இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற ஆலமரங்க. ஆலமரத்தை வந்து vizhuthu விழுந்திருக்கு. இதில் வந்து ரங்கன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஊஞ்சல் ஆட போகிறாங்க. இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இது மாதிரி விளையாடிட்டு இருக்கேன் பாருங்கள். எவ்வளோ தூரம் போய் வரான் பாருங்களேன். தண்ணி தண்ணி இருந்தால் ரொம்ப செமையாக இருந்திருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்கா? வேற லெவலில் போயிட்டு வரேன் பாருங்களேன். ஐயோ செமையாக இருக்குடா ரங்கா. தண்ணி இருந்தால் இன்னும் அப்படியே தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. அப்படியே குளத்துல வந்து குளிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஆலமரம் பாருங்களேன். எவ்வளோ தூரம் போய் வர மாதிரி இருக்குது. செம்ம செமையாக இதா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஹைட்டு, பெரிய விழுதுங்க. அந்த விழுதுல இருந்திருக்கு. இது மாதிரி வந்து கிராமத்தில் தான் அவங்க இது மாதிரிலாம் இருக்க முடியும். மற்றபடி வேறு எங்கேயும் இருக்க முடியாது. சிட்டி லைஃப்னா இது மாதிரி வராது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவல் இருக்கா? சூப்பராக இருக்குது. இதுதான் பெரிய ஆலமரம், ரொம்ப நாள் ஆலமரங்க இது. அந்த விழுதெல்லாம் பாருங்கள், அந்த vizhuthu விழுந்திருக்கு. இது மாதிரி இந்த vizhuthu வந்து பார்த்தீங்கன்னா அடியில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவ்வளோ ஸ்ட்ராங். இது வந்து அப்படியே வந்து தரையில் வந்து வேராக விழுந்து மரமாயிடுங்க. அதனால் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் கூட இந்த உடைய விழுதுடைய முனையை போட்டு தலைக்கு தேய்ப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவாங்க, முடி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கேன் பாருங்களேன். ஏன்னா கிராமத்தில் மட்டும்தாங்க இது மாதிரி கிடைக்கும். சிட்டிலலாம் இது மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறது வாய்ப்பே இல்லைங்க. ஏங்க என்ன அப்படி நான் போய் வரேன். இப்போ நான் போக போகிறேங்க. நீ எதை பிடிச்ச?
அதான் டைட்டாக பிடி,
ஏய் விட்டுக்கிட்டு தலைக்கு வரேன்டா.
டைட்டாக பிடி, கை வைக்கும்.
விழாதுல்ல,
விஜய் போ.
பயமா இருக்குதுடா. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங் வேணுங்க. செம ஜாலியாக இருக்குதுங்க, செம ஜாலியாக இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது.